அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O Digital Marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான video அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம tamilnadu company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் இருபத்தி நான்கு. மனமெனும் பேய்க்குரங்கு. இது முன்னோர் முடிவு. இது எவ்வளவு உண்மை! குரங்கால் சும்மா இருக்க முடியாது. கிளைக்கு கிளை தாவும், மேலும் கீழும் பாயும் ஓயாத குறும்பு குரங்கின் இயல்பு. பசிக்கு இரை தேடி தாவினால் பொருளுண்டு. விரட்டுவோருக்கு அஞ்சி உச்சாங்கிளைக்கு பாய்ந்தால் புரியும். பசியும் இல்லை, விரட்டுவோரும் இல்லை, கருத்தை கவரும் பெண் குரங்கும் இல்லை. ஆயினும் ஓயாது அலைகிறது குரங்கு. மனமும் அப்படியே அலைகிறது. இங்கே இருக்கும் மனம் எங்கெங்கோ பாய்ந்து சுற்றி அலைந்து வருகிறது. எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி சோர்வுறுகிறது. உணவை வேலைக்கு வேலை தேட வேண்டிய நெருக்கடியில் உள்ளவர்களின் மனம் அலைவது புரியக்கூடியது. எல்லோருக்கும் எல்லாம் இருப்பதான நிலையை கண்டுவிட கோட்டைகள் கோடி கட்டுவதும் வியப்புக்குரியதல்ல, குறையும் அல்ல. வாழ்நாள் முழுவதும் உண்பதற்கும் உடுத்துவதற்கும் போதியவற்றை பெற்றவர்கள் மனமாகிலும் சும்மா இருக்கிறதா? இல்லை. அதுவும் நொடிக்கு நொடி எந்தெந்த கோடிக்கோ பறந்து பதறுகிறது. சோலையில் ஓடி விளையாடினால் சரி, சாக்கடையில் வீழ்ந்து வீழ்ந்து தத்தளிக்கிறது. ஒரு சாக்கடையில் வீழ்ந்து தப்பிய பிறகும் தெளிவும் பெறுவதில்லை. மீண்டும் மீண்டும் அதே தவற்றில் தோய்கிறது. கீழ்மை மட்டுமல்ல மனத்தின் திருவிளையாடல். சிறப்பு, சான்றாண்மை ஆகியவை கூட மனத்தின் அறுவடைகள். இவற்றின் கொடி முடிகளை சில போது சில பேர்களுடைய மனங்கள் எட்டி பிடிக்கின்றன. மிக உயர்ந்ததை எய்திய பிறகாகிலும் அதே உயரத்தில் ஊன்றி நின்று விடுகிறதா? இல்லை, பொத்தென்று படு பாதாளத்தில் வீழ்ந்து விடுகிறது. ஆன்றோர்க்கே சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற திறம் கைவராத போது இந்த கலை எனக்கு மட்டும் எப்படி கைவரும்? நானும் மற்றவர்களைப் போல் மனத்தின் திருவிளையாடல்களில் சிக்கி சிக்கி தவிக்கிறேன். நல்ல வேளையாக அது என்னை எந்த சாக்கடையிலும் தள்ளி மூழ்க வைத்து களியாட்டம் போடுவதில்லை. சென்ற காலச் சிறப்புகளை எண்ணி ஏங்க வைப்பதுண்டு.
வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய் கழுகிறோமே என்று நாட்டில் உள்ள வளர்முக வாய்ப்பு கூறுகளை நினைத்து நினைத்து பல சமயங்கள் சோகத்தில் ஆழ்வதுண்டு. மனம் உயிரோடு இருக்கும் மட்டும் வசந்தத்தின் துளிர்களையும் மலர்களையும் நிச்சயம் காண்போம் என்னும் நம்பிக்கைக்கு இடமுண்டு. நம் சமுதாயம் வாழும் வரை மக்களே முன்வந்து மலர்ந்து மணம் பரப்பி கை கொடுத்து சமுதாயத்தை உயர்த்தி விடுவார்கள் என்னும் நம்பிக்கை அவா என்னுள் அடிக்கடி எழுந்து அமைதிப்படுத்துவதுண்டு. அண்மையில் ஒரு நிகழ்ச்சி. அவ்வேளை மின்னலினும் விரைந்து என் சிந்தனைகள் மின்னின, ஒளியினும் விரைவாக பறந்தன. அதை பங்கிட்டுக் கொள்வது என் கடமை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு மார்ச் மூன்றாம் நாள் சென்னை விக்டோரியா மாணவர் விடுதியின் ஆண்டு விழா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஜூலை திங்களில் பதினாறு வயது பையனாக அவ்விடுதியில் சேர்ந்தேன். அதன் பொன் விழாவை கொண்டாடுவது போல் அதை அறியாமலே என்னை இவ்வாண்டு நிறைவு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக அழைத்தார்கள். நானும் ஏற்றுக்கொண்டேன். அன்று மாலை வழக்கம் போல் உண்டாட்டு. அது முடிந்ததும் மாநில கல்லூரி முதல்வர் பேராசிரியர் ஜ ராமச்சந்திரன், விடுதி காப்பாளர் பேராசிரியர் சரவணன், மாணவ தலைவர்கள் ஆகியோரோடு என்னை மேடை ஏறச் செய்தார்கள். மாணவ பருவத்தில் பெஞ்சின் மேல் நிற்காததற்கு தண்டனையோ? விழா தொடங்கிற்று. ஆண்டறிக்கை படிக்கப்பட்டது. அதில் இவ்விடுதி எப்படி தோன்றிற்று என்பது தொட்டு காட்டப்பட்டது. செவி கூர்மையாயிற்று. சென்னை மாநிலக் கல்லூரியில் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு வரை பூண்டி அரங்கநாத முதலியார் என்பவர் பேராசிரியராக விளங்கினார். அவர் கணக்கு பாடமும் தத்துவ பாடமும் கற்பித்து வந்தார். ஆங்கிலத்திலும் தமிழிலும் புலமை பெற்றார். மாணவர்கள் நெஞ்சிலும் நிலையாக இடம்பெற்றிருந்தார். மறைந்த இப்பேராசிரியரின் அருந்தொண்டை நினைவு கூறும் வகையில் நினைவு சின்னம் ஒன்றை அமைக்க சென்னை விக்டோரியா பொது மண்டபத்தில் கூடிய பொதுமக்கள் முடிவு செய்தார்கள். மாணவர் விடுதியே அவருக்கு பொருத்தமான நினைவு சின்னம் என்று முடிவெடுத்தார்கள். அக்கால ஆளுநரின் நிர்வாக சபையில் நிதி பொறுப்பேற்றிருந்த திரு பிலிப்ஸ் என்பவர் தலைமையில் ஒரு செயற்குழு அமைக்கப்பட்டது. திரு ஸ்டூவர்ட் என்ற வெள்ளையரும் திரு வீரராகவாச்சாரியார் என்ற தமிழரும் செயலாளர்களாக இருந்தனர். அக்காலத்திலேயே ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் நிதி திரண்டது. விக்டோரியா மாணவர் விடுதி உயர்ந்து எழும்பிற்று. இச்செய்தியை என் காதுகள் கேட்டன. முற்கால தமிழர்கள் நன்றி பாராட்டத் தெரிந்தவர்கள் என்பது எல்லாருக்கும் தெரிந்ததே. இக்கால தமிழரும் நன்றியுடையவர்கள். சிந்தனையோ பறந்து சென்றது. நான்கு பன்னிரண்டு எழுபத்தி ஏழு அன்றைய மாலைக்கு பாய்ந்தது. சென்னை ராஜாஜி மண்டப மேடைக்கு சென்றது. ஆம், அன்று தமிழக கல்வித்துறையின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா என்ற பெயரில் நடந்த விழாவை நினைத்து கொண்டது. இன்றைய கல்வி அமைச்சர் மாண்புமிகு அரங்கநாயகத்தின் அற உணர்வின் விளைவாக என்னை போன்ற ஓய்வு பெற்ற இயக்குநர்களுக்கும் பழஞ்சோர்களுக்கும் இடம் கிடைத்ததை எண்ணி மகிழ்ந்தது. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.